ஏரியா வந்து கொஞ்சம் தண்ணி வந்து ரொம்ப விசேஷமாக இருக்காது.
அதில் போர் போட்டு மூடின மாதிரி அடையாளம் இருக்குது பாருங்கள், கவனிச்சிங்களா?
இதுலையா?
அந்த பவுடரை பாருங்கள். இந்த ஆய்வு பணிக்கு வந்திருக்கிற இடம் கிருஷ்ணாபுரம், நொச்சிக்குளம் கிருஷ்ணாபுரம் பகுதியில் உள்ள ஒரு வளர்ந்து வரும் நகர்ப்பகுதி. அதில் ஒரு போர்வெல் போட்டு மூடின மாதிரி அடையாளம் தெரியுது. இப்போ தான் இடம் வாங்கியிருக்காங்க பில்டர் திரு சங்கரபாண்டி அவர்கள் இடம். இது முதல் ஸ்கேனு. வடகிழக்கு மூலையும் தென்கிழக்கு மூலையும் இணைச்சி முதல் ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. இந்த பகுதியில் ஒரு வித்தியாசமான பாறை அமைப்பு. இங்கேருந்து ஏறக்குறைய வடக்கு சாரி கிழக்கு மேற்குன்னு வரக்கூடியது இன்னும் ஒரு 2 கிலோமீட்டர் தூரத்தில் அப்படியே வடக்கு தெற்குன்னு மாறிடும். இங்கே தெற்கு போக போக கோட் சைட் உண்டு. இங்கே ஃபுல்லாக மிக கடினமான பாறை வரும். இந்த பெல்ட்டு கொஞ்சம் தண்ணி இல்லாத ஏரியா தான் அந்த பகுதி எல்லாமே. இங்கிட்டு இது நெடுக மேற்க வந்து குவாரி இருக்குது. இது இடத்தினுடைய மேற்கு பகுதியில் இது ரெண்டாவது ஸ்கேன், வடக்கு தெற்க 200 மீட்டர் ஆழம். முதல் ஸ்கேனில் ஒரு 2 இடம் அடையாளம் வச்சுருக்கோம். பெரிய அளவில் ஒன்றும் பெருசாக ஒன்றும் இல்லை. அதாவது கசி வந்தால் பெரிய வெற்றி. ஒன்று 60 மீட்டருக்குள்ளே, இன்னொன்று 160 மீட்டருக்குள்ளே இருக்குது. இந்த ஏரியாவே கொஞ்சம் ஹார்ட்கோர் டெரைன் தான். போர்வெல் போடும்போது கசி வந்துட்டுனா அது வீட்டுக்கு தேவையான தண்ணி கொடுத்துரும். ஹெவியாக அடிக்க. இது முதல் ஸ்கேன் ரிப்போர்ட்டு. லேசாக ஈரப்பதம் இருக்குது. ரெண்டாவது ஸ்கேன் ரிப்போர்ட்லேயும் அதே மாதிரி தான் ஈரப்பதம் தான் தெரியுது. ஒரு போர்வெல் போடும்போது தண்ணீர் வெளியே வரும் அப்படின்னு நம்ப வேண்டாம். அதுக்கு பிறகு கசியக்கூடிய நீர் ஒரு வீட்டுக்கு தேவையான தண்ணி கொடுக்க வாய்ப்பு இருக்குது. மற்றபடி பெரிய அளவில் இங்கே கிரவுண்ட் வாட்டர் பொட்டன்ஷியல் இல்லை இந்த பகுதியில்.